வணக்கம். தாடி வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள். தாடி வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதையை வைத்திருப்பார்கள். நம் ஊர்களில் பெரும்பாலானவர்கள் காதலில் தோல்வியுற்றதால் தாடி வளர்ப்பார்கள். இருந்தாலும் இப்போதெல்லாம் நிறைய பேர் ஸ்டைலுக்காகவே தாடி வளர்த்து வைத்திருக்கிறார்கள். தாடிகளில் மயங்கும் பெண்களும் உண்டு என்பது கூட உண்மைதான். இப்படி தாடி வளர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்று கூறப்படுகிறது. இப்படி தாடி வளர்ப்பதால் கிடைக்கும் உடல் நல நன்மைகள் குறித்து இப்பொழுது நாம் பார்ப்போம். சரும புற்றுநோயை தடுக்கும். சமீபத்திய ஆய்வின்படி சூரியனிலிருந்து வரும் தொண்ணூத்தஞ்சு சதவீத புற ஊதா கதிர்கள் நம் சருமத்தை நேரடியாக தாக்காதவாறு நம் தாடி பாதுகாக்கிறதாம். இதனால் தான் தாடி வைத்திருக்கும் ஆண்களுக்கு சரும புற்றுநோயின் தாக்கம் குறைவாக உள்ளதாம். ஆஸ்மா அலர்ஜிக்கு தூசி உள்ளிட்ட பல அலர்ஜிகளை தடுப்பதில் அல்லது ஃபில்டர் செய்வதில் தாடியின் பங்கு முக்கியமானதாக உள்ளது. இதனால் ஆஸ்துமாவை தவிர்க்க முடிகிறதாம். இளமையாக இருக்க தாடி வளர்த்திருப்பதால் சூரியனின் தாக்கம் மிக குறைவாக இருப்பதால் தாடி இல்லாதவர்களை விட நீண்ட ஆண்டுகளுக்கு இளமையான தோற்றத்துடனே இருக்கலாமாம். தாடி ஒரு வயோதிக தோற்றத்தை வேண்டுமானால் கொடுக்கலாம். ஆனால் உண்மையில் தாடி வைத்திருப்பவர்கள் இளமையானவர்களே. குளிரை தாங்க தாடி வைத்திருப்பதால் குளிரை அதிகம் தாங்கிக் கொள்ள முடியுமாம். எவ்வளவுக்கு எவ்வளவு தாடி அடர்த்தியாக உள்ளதோ அந்த அளவுக்கு அது குளிருக்கு இதமானதாக இருக்குமாம். நோய் தொற்றுக்கள் குறைய பாக்டீரியா உள்ளிட்ட நோய் தொற்றுக்களை குறைப்பதற்கு தாடி மிகவும் உபயோகமாக இருக்கிறது. சுத்தமாக ஷேவ் செய்திருப்பவர்களை இந்த நோய் தொற்றுக்கள் எளிதாக தொற்றிக்கொள்ளுமாம். குறைகளில்லா சருமத்திற்கு ஷேவிங்கின் போது ஏற்படும் வெட்டுக்காயங்கள், பருக்கள் உள்ளிட்ட சரும குறைபாடுகள் தாடி வைத்திருப்பவர்களுக்கு கிடையாது. அவை இருந்தாலும் தாடிக்குள் ஒளிந்துதான் கிடக்கும். இயற்கையான ஈரப்பதத்திற்கு தாடி வைத்திருப்பதால் உலர்ந்த சருமம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அது குளிர்ந்த காற்றையே எப்போதும் தக்க வைத்து கொண்டிருப்பதால் சருமம் பாதுகாக்கப்படுகிறது. இதனால் தாடி இருந்தாலும் எப்போதும் முகம் ஜிலுஜிலுவென்றுதான் இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.